நண்பர்களே, வேல் இருக்க பயமே சேனலை தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய ஒரு சக்தியோ அபூர்வம் நிறைந்த கோவில் தாங்க சிவன்மலை கோவில். இந்த கோவிலில் பிரசித்தி பெற்று ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருளால் பல்வேறு காலங்களில் பல்வேறு நன்மைகளோ தீமைகளோ நடைபெற்றிருக்கு. அந்த வகையில் தற்போது வைத்துள்ள பொருளால் இனி வருகின்ற காலங்களில் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சேனலுக்கு பார்க்குறவங்க புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி மூலம் பூராட்டம் உத்ராட்டம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ரண ருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலதர ஸ்தானத்தில் சூரியன், குரு அஷ்டம ஸ்தானத்தில் புதன், பாகிஸ்தானத்தில் செவ்வாய், கேது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, ராகுன்னு கிரகங்கள் வலம் வரப்போகுது. கிரக மாற்றங்களாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பொறுத்தவரை இரண்டு ஏழு இருபத்தைந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற ஆரம்பிக்குது. மூணு ஏழு இருபத்தைந்து அன்று பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்தில் புதன் வக்கரம் பெற ஆரம்பிக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு இருபத்தைந்து அன்று பார்த்தீங்கன்னா கலத்தர ஸ்தானத்தில் இருந்து சூரியன் அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறார். பதினேழு ஏழு அன்று பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து கலச்சர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ரண ருண ரேக ஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் வக்ர கலசர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி பாக்கியஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு மாறப்போகிறாரு. இந்த மாதம் பொறுத்தவரை ராசிநாதன் உங்கள் ராசியில குரு சப்தம ஸ்தானத்துல மிக அனுகூலமாக இருக்க போறாரு. பணப்புழக்கம் அதிகரித்திடுங்க. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்க போகுது. உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு மேம்படும். உங்க சொல்லுக்கு பிற மரியாதை கொடுப்பாங்க. வீட்டில் மகிழ்ச்சி அதிகரித்திடும். குடும்ப பிரச்சனை கட்டுக்கொள்ள இருக்கும். ஆனாலும் தேவையான இடங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருளை வாங்கி மகிழ்வீங்க. நண்பர்கள் இடையே அந்யோன்யம் அதிகரித்திடும். உத்தியோகம் பார்ப்பவங்க நல்ல வளர்ச்சியை காண்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவங்க தவறை உணர்ந்து உங்களிடம் வந்து சரணடைந்திடுவாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வுன்னு கிடைத்திடு. தொழில் புரிவோருக்கு இருந்து வந்த மந்த நிலை மறைந்திடும். அலைச்சலுக்கு வேலைப்படவும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில நீங்க சென்ற இடமெல்லாம் அனுகூலம் ஏற்படுங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளை இருந்து விடுபடுவீங்க. அரசியல்வாதிகள் நினைத்த நிறைவேற்றி கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் சொல்லுக்கு பிறர் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நிலை உருவாகும். மாணவர்கள் கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரப்போகுது. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல எப்படி அமைய போகுதுன்னா, கனமழை பெய் தெரியுமாங்க, பணமழை தெரியும். அதுதாங்க தனுசு ராசிக்கு ஏற்பட இருக்குது. நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் பொறுத்தவரை முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிவிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. வழக்கத்தை விட செலவு கூட வரும். தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்ல போது மிகவும் நிதானமாக பேசுவது ரொம்பவே நல்லது. எதிர்பார்த்த பணம் தாமதப்படுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியதாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உத்தியோகத்துல இருப்பவங்க ஏதாவது ஒரு வகையில அலைச்சல் கூடுதல் செலவை சந்திப்பீங்க. வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல இருப்பவங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே வீ மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். உத்திராட்டம் ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்களது பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. முன்பின் யோசிக்காம பேசுவதை தவிர்த்திடுங்க. செலவு கூடிய கூடிய காலமாக இருக்கு. முயற்சிகள் சாதகமாக பலன் கிடைத்திடும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு ஒவ்வொன்றாங்க தெரிஞ்சு கொண்டு வரோம். தொடர்ந்து வாங்க, ஸ்கிப் பண்ணாம. நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவேளையில தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த இடப்பெயர்ச்சி தான் சில ராசிகளுக்கு சுப பலத்தையும் சில ராசிகளுக்கு அசுப பலனையும் ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த மாதத்துல தனுசு ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியனும், ஏழாம் இடத்துல ராசிநாதன், ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்து அதிபதி இவற்றில் ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாலே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த மூன்று அமைப்புகளுமே ஒன்றாக இருப்பது அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. கோச்சாரத்துல சூரியன் ஏழாம் இடத்துல இருப்பது ராஜவசியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சமூகத்துல உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதையெல்லாம் உயரக்கூடிய, உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடக்கூடிய காலமாக இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கைன்னு பல மடங்கு கைகூடி வரப்போகுது. உங்களுடைய ஆளுமை பண்பால எதில் ஆட்சி செய்ய போறீங்க. நிர்வாகத்திற்கு சிறப்பாக வெளிப்படக்கூடியதாக இருக்கு. கடவுளுடைய ஆசையால எல்லாவற்றிலும் அனுகூலம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. மனதில் மகிழ்ச்சி பொங்கிடும். சுப காரியங்கள் தடைகள் விலகிடும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறுங்க. மறுமணம் நடைபெறுவதற்கான காலமும் காதல் உறவுல இனிமை கைகூடி வரும். காதல் திருமணத்தை நிறைவேறுவீங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. ஆசிரியர்கள், ஐடி ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகளை இருப்போருக்கு சிறப்பான முன்னேற்றமாக இருக்க போகுது.
ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆறாம் இடத்திலேயே இருப்பது உங்களின் வலிமையை அதிகரித்திடுங்க. வம்பு வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைத்திடும். எதிரிகள் பல இழக்க போறாங்க. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வெற்றி கிடைத்திடும். பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இருந்து விலகிடுவீங்க. கடந்த கால கஷ்டங்களை இருந்து முழுமையாக வெளியேறுவீங்க. ராகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருப்பதால நல்ல அமைப்பும் குருவினுடைய பார்வையில இருந்து ராகு தன் வீட்டை தானே பார்க்கிறாரு. உங்களின் முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க. தெளிவான சிந்தனைகளால காரியங்களை சிறப்பாக திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க. கனவுகள் மெய்ப்படக்கூடிய காலமாகவும் இருக்குது. சேமிப்புல அதிக கவனம் செலுத்துவீங்க. பொருளாதாரம் உயர்வடைய போகுது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களாக பார்த்தீங்கன்னா பயணங்கள் அதிகரித்திடும். பயணங்களாக ஆதாயம்தான் என்றாலும் பணிச்சுமை அலைச்சல் ஏற்பட்டுடும். அம்மாவின் உடல்நலத்திற்கு அதிக அக்கறை காட்ட வேண்டும். அம்மாவிடம் வீண் விவாதம் செய்வதை தவிர்த்திடுங்க. உங்க வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலை சென்று வழிபடுவது நல்ல விதமான பலன்களை தேடித்தரும். மாதத்துல சனியினுடைய வக்கர கதியை இயங்க இருக்கிறாரு. ஜூலை பன்னிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரை தே சனி வக்கர கதியில இயங்க போறாரு. கும்பம் வீட்டுல ராகு குருவின் பார்வையால இருக்குது. சுக்கிரன் தனது சொந்த வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிரன் மிதுனத்துக்கு நோக்கி பரிவர்த்தனை செய்ய இருக்கிறாரு. சூரிய பகவான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கடகத்துக்கு பரிவசிக்கிறாரு. அந்த இடத்துல புதனும் இருக்கிறாரு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. தனுசு ராசிகளுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்துல அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. ஆறாம் வீட்டு அதிபதியான ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பார்வை படத்தை தரப்போறாரு. ஆறு நாலு ஒன்று ஏழாம் இடம் இயங்க போகுது. இனி பிரம்மாண்ட வெற்றியை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இதுவரை இல்லாத அளவுக்கு இணக்கமான சூழல் ஏற்படும். வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. தாய்க்கு உங்களுக்கு வாக்குவாதம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தாயிடம் வம்பு வழக்குகள் வராம பார்த்துக்கோங்க. வேலையில இருந்த தொய்வு நிலை மாறிடும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையை விடுவது, புதிய வேலைக்கு செல்லும் யோகம் உண்டாகும். வேலையில தடை இல்லைன்னா முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆறு ஒன்னாம் இடம் இயங்கும் போது தேவையில்லாத கடன், வம்பு வழக்கம், அசிங்கம், எதிரி ஏற்பாடுகள் ஏற்பட இருக்குது. நேற்று வரை நண்பர்களாக இருந்தவர்கள் எதிரியாக மாறுவாங்க. உடல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பிற்கு. குருவுடன் சுக்கிரன் சேர்வதால தனுசு ராசி ஆண்களுக்கு நன்றாக காலமாக இருக்குது. தாயின் உடல்நிலை கவனம் தேவைங்க. நிலம் வாங்குவது, விற்பது, புனரமைப்பது தொடர்பான சிந்தனைகள் வரும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நன்மை உண்டாகும். வீட்டை, பீரோவை சுத்தம் செய்வீங்க. அம்மாவுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத சோம்பல்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. பொறுப்புகளை சுமக்க தயங்கும் காலகட்டம் தாங்க இது. ஏழாம் வீட்டு அதிபதி எட்டால் அமர்வதால வார்த்தைகளால் காயப்படுத்துவதற்கும் காயமடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தகவல் தொடர்பு திறன் அதிகரிக்க போகுது. உங்க அங்கீகாரத்தை தேடி பயணிப்பீங்க. நட்பு வட்டாரம் அதிகரிக்க போகுது. உங்களுக்கான அடையாளம் கிடைத்திடும். நல்ல முன்னேற்றமான காலம் உங்களை தேடி வரப்போகுது. இருபது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு நிறைய வம்பு வழக்குகள் வந்து சேரும். நண்பர்களுக்குடன் கோர்ட் கேஸ்ன்னு செல்வது கூட இருக்குது. விதிமுறைகளை மீறி அரசிடம் சிக்குவது போன்ற விஷயங்களை சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.